அஜித்தின் தீவிர ரசிகர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் நடிப்பில் உருவாகியுள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகியுள்ளது. அஜித்துடன் இணைந்து த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், பிரசன்னா உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இப்படத்திற்கு GV Prakash Kumar இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய சில நிமிடங்களிலேயே விறுவிறுப்பாக நடைபெற்றது. பல திரையரங்குகளில் படத்தின் டிக்கெட்கள் விற்றறிந்தன. இந்நிலையில் ப்ரீ புக்கிங்கில் மட்டும் படம் ரூபாய் 10 கோடிக்கும் அதிகமான வசூலை ஈட்டியுள்ளதாக கூறப்பட்டது. இப்படம் வெளியாகியுள்ள நிலையில் அடுத்த 3 நாட்கள் விடுமுறையில் வசூல் வாரி குவிக்கும் என கணிக்கப்படுகிறது. இந்த படத்தை தியேட்டரில் மாசாக ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்த படம் வேற லெவலில் இருப்பதாக ரசிகர்கள் ஆரவாரமாக திரையரங்கை தெறிக்க விட்டு வருகிறார்கள். சமீப காலமாக அஜித் நடித்து வரும் திரைப்படங்கள் ரசிகர்களை பெரிய அளவில் கொண்டாட்டத்தை கொடுப்பதில்லை. இப்பொழுது வரை அவரது ரசிகர்கள் சிலருமே கூட அஜித்தின் கெரியர் பெஸ்ட் படம் என்றால் மங்காத்தா அல்லது என்னை அறிந்தால் ஆகிய படங்களை தான் கூறுவர். ஆனால் அந்த படங்கள் வெளியாகியே பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதற்கு பிறகு அவர் விவேகம், வலிமை, துணிவு, விடாமுயற்சி என படங்களை கொடுத்தாலும் அதில் ரியல் அஜித்தை பார்த்த உணர்வே இல்லை என்று அவரது ரசிகர்களே உணர்ந்தனர். ஆனால் குட் பேட் அக்லி டீசர், பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர் ரசிகர்களிடையே அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. அது மட்டுமின்றி தற்பொழுது வெளியான படத்திற்கும் செம ரெஸ்பான்ஸ் கிடைத்துள்ளது. ரசிகர்கள் மட்டுமின்றி பிரபலங்கள் பலரும் இந்த படத்திற்கு வாழ்த்துக்களை கூறியுள்ளனர். விஜயும் இந்த படத்தை பார்த்து அஜித்திற்கு பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார். அஜித்தும் விஜயும் நெருங்கிய நட்போடு தான் பழகி வருகின்றனர். குட் பேட் அக்லி திரைப்படத்தை தெலுங்கில் ரிலீஸ் செய்வது விஜயின் கடைசி படத்தை தயாரிக்கும் KVN நிறுவனம் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் விஜய்க்கு ஸ்பெஷல் ஷோ திரையிட்டு இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.